ஒரு உறுத்தல் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் எதிர்கட்சியுடைய சாடலுக்கு என்ன என்று நான் நினைத்து நினைத்து பார்த்தேன். இவ்வளவு ஆசிய கண்டத்திலேயே சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், அனைத்து நவீன வசதிகளோடு இருக்கின்ற பேருந்து நிலையம், நம்முடைய விமான நிலையம் கூட திறக்கப்படுகின்றது. ஆனால் ஆறு மாதம் ஒரு ஆண்டுகள் கழித்துத்தான் அந்த விமான நிலையத்துடைய செயல்பாடுகள் செயல்பாட்டிற்கு வருகின்றன. அண்மையிலே கூட பிரதமர் திருச்சியிலே விமான நிலையத்தை திறந்து வைத்தார். இதுவரையில் விமான நிலையம் முழு பயன்பாட்டிற்கு வரவில்லை. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றது. ஒட்டுமொத்த உறுத்தலை கணக்கிட்டு பார்த்தோம், என்னதான் இருக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பேருந்து நிலையம் முதல் கட்டமாக துவக்கப்படுகின்ற போது சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பது இயல்பு. காலப்போக்கில் அதை எல்லாம் அறிந்து சரி செய்து விடலாம். ஆனால் இப்படி தொடர்ந்து புகார் கூறுகிறார்கள் என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய சிந்தைக்கு வருவதெல்லாம் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என்று வைத்ததால் தான் இந்த அவதூறுகளை தொடர்ந்து மனமில்லாதவர்கள் பரப்பி வருகிறார்கள் என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்டி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இன்னும் தேவைப்படுகின்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவு செய்கின்ற வகையில் பல்வேறு மாற்றங்களை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களிலே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்திருக்கின்றோம். வேண்டுமென்றால் சட்டமன்றத்திலே இருக்கின்ற அனைத்து கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் வாருங்கள், நாங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிர்கட்சி தலைவர் உட்பட அனைவரையும் அழைத்து செல்லுகிறோம். மேலும் நீங்கள் என்னென்ன தேவை என்று கூறுங்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று முழுமையாக உங்களுடைய தேவைகளையும் நிறைவேற்ற இந்த அரசு தயாராக இருக்கின்றது. ஆகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சிறு சிறு தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து தொலைநோக்கு பார்வையோடு சென்னை மக்களுடைய நெரிசலை குறைப்பதற்கு, அது பயன்பாட்டிற்கு வருவதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமர்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டவர்களுக்குண்டான தலைவர் எழுந்துகிறார், கேட்டவர்களுக்குண்டான பதிலாக இதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது என்னுடைய பெயரை சொல்லி பேசினார். நாங்கள் விட்ட அறிக்கையை பார்த்தாவே புரிந்து கொள்ளலாம். அங்கே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்றுதான் அறிக்கை விட்டிருக்கின்றேன். அவரும் அதைத்தான் இங்கே தெரிவித்திருக்கின்றார்.
ரெண்டு பேரும் ஒத்த கருத்து
நாங்கள் அதைத்தானே சொல்லியிருக்கிறோம். நீங்க அவசரத்துல போய் திறந்துட்டீங்க. அந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் தீர்த்து முழுமையான அடிப்படை வசதிகளை பயணிகள் பயணிகளுக்கு செய்து கொடுத்து திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா அவர் நடு ரோட்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்குது, பத்திரிகையிலும் வந்திருக்குது, அதே போல பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மாண்பு அமைச்சர் பார்த்தாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஊடகத்திலே வந்த செய்திகள், பத்திரிகையிலே வந்த செய்திகள், மக்கள் சாலையிலே வந்து படுத்து ஆர்ப்பாட்டம் செய்த காட்சிகள்லாம் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்குது.
இல்ல? அதுக்கு விளக்க அதுக்கு விளக்க விளக்கம் சொன்னாங்கல்ல,
ஆகவே அப்படிப்பட்ட சிறு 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 பிரச்ச சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து பயணிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பயணம் மேற்கொள்வதற்குண்டான வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அறிக்கையில் விட்டோம். அது ஊடகத்தில் அந்த செய்தியை தெரிவிச்சிருக்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர்
அவசரப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தை திறந்து விட்டதாக சொல்லுகிறார். அவர்கள் செய்ய தவறிய காரியத்தை இந்த ஆட்சி செய்திருக்கின்றது. அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதியோடு அந்த பணியினுடைய பணி நிறைவு ஒப்பந்தம் கோரப்பட்டிருந்தது. அவர்கள் காலத்தில் முப்பது சதவீத பணிகள் தான் முடித்திருந்தார்கள். மீத எழுபது சதவீத பணிகளை முடித்ததோடு அல்லாமல் நூறு கோடி ரூபாயை திட்டமிட்டு பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தந்த அரசு இந்த அரசு என்பதை நான் பதிவு செய்கிறேன். எதிர்கட்சி தலைவர் மற்ற உறுப்பினர்கள் வந்தால் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுமையாக சுற்றி பார்த்து விட்டால் நிச்சயம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எதிர்கட்சி தலைவரே புகழக்கூடிய அளவிற்கு அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது என்பதை மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக எதிர்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேண்டாமா? நான் குற்றச்சாட்டா சொல்லல, முப்பது பெர்சன்ட் முடிச்சிருந்து மீதி. எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்கள் விட்ட அறிக்கை ஊடகத்தின் வாயிலாக குறிப்பிட்டதெல்லாம் அங்கே இருக்கின்ற பயணிகள் செய்தி சொல்லுகின்ற கருத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வெளியிட்டோம். ஏன் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற அமர்ந்திருக்கிற உறுப்பினர்களுக்கும் தெரியும், தங்களுக்கும் தெரியும். கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி இருந்து நாடே அறியும். ஓராண்டு காலம் எந்த பணியும் மேற்கொள்ளவில்லை. அதனால அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த பணி நிறைவு செய்ய முடியவில்லை. பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அந்த பணி செஞ்சிருக்கிறீங்க. மக்கள் கேட்பது முழுமையான பணிகள் முடிந்த பிறகு திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமளிக்காமல் இருந்திருக்கலாம். இதைத்தான் நான் குறிப்பிடுறேன். நீங்களே சொல்லியிருக்கிறீங்க சிறு சிறு பிரச்சனை இருப்பது நீங்களே அவையில இப்ப பேசியிருக்கிறீங்க. அந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் தீர்க்கப்பட்டு முழுமையாக பணி நிறைவு பெற்ற பிறகு இந்த பேருந்து நிலையத்தை திறக்கப்பட்டிருந்தால் இந்த விவாதமே நடைபெற்றிருக்காது. அதைத்தான் நான் குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் போதுமா? நீங்க
பேரவைத் தலைவர் அவர்களே,
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம். அவர் அவரே சொல்லி இருக்கிறார், இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், நேரடியாக வாருங்கள், அழைத்து செல்கிறோம், நீங்கள் சொல்லுகிற குறைகளை கூட நாங்கள் தீர்த்து வைக்க காத்திருக்கிறோம் என்று தான் பெருந்தமையாக சொல்லியிருக்கிறார். எனவே இத்தோடு இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விநாயகன் ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் ரா கருமாணிக்கம், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள நவாபாசன நவகிரக கோயிலில் படித்துறை மதகினையும் தங்கும் விடுதியையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரியிருக்கின்றார். படித்துறை மதகினை பொறுத்தளவில் ரூபாய் ஐம்பத்தி ஏழு லட்சம் செலவில் ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றம் முடிந்தவுடன் ஊருக்கு திரும்பியவுடன் அந்த படித்துறை மதகினை கட்டுகின்ற பணியை உடனடியாக தொடங்கலாம் என்பதை அவருக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அவர் கோரிய பக்தர்களுடைய விடுதி என்பது அது கடற்கரையை ஒட்டி வருகின்ற பகுதி என்பதால் முறையாக அந்த துறையிடம் அனுமதி பெற வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே துறையின் சார்பில் அதற்குண்டான திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. காலனி பாதுகாப்பிடை, அறைகள் பாதுகாப்பு இடம், அதே போல் மொட்டை அடிப்பதற்குண்டான மண்டபம், அதே போல் பக்தர்கள் குளியல் அறை போன்றவைகளுக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் கோருவதற்காக திட்டம் தயார் நிலையில் இருக்கின்றது. உரிய துறையினுடைய அனுமதி பெற்றவுடன் அந்த பணியும் வெகு விரைவில் டெண்டர் கோரப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கரு ராம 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 கருமாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தேவிப்பட்டினம் நவபாஷான நவ கிரக கோவிலுக்கு நிதி ஒதுக்கி தந்ததற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அங்கே ராமேஸ்வரம் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள், பெரும்பாலான பக்தர்கள் இந்த நவபாஷான கோவிலுக்கும் வந்து வழிபடக்கூடிய நிலை இருக்கிறது. ஆதலால் அங்கே செய்ய வேண்டிய பணிகளை விரைந்து எவ்வளவு நாட்களுக்குள் செய்து முடிப்பார்கள் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் அங்கே பாத நடைபாதை அமைப்பது போன்ற எட்டு பணிகளுக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு ஆணையாளர் அவர்களே அனுமதியும் தந்துவிட்டார்கள். அந்த கால அளவு என்பது ஒன்பது மாத காலங்கள். ஆகவே நீங்கள் ஊருக்கு திரும்பியவுடன் உடனடியாக அந்த பணிகளை துவக்குகின்ற பூமி பூஜை என்று சொல்லுகின்ற அந்த பூஜையை ஆரம்பித்து விடுங்கள். அந்த எட்டு மாத ஒன்பது மாத காலத்திற்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்குண்டான தொடர்ந்து அந்த பணிகளை குறித்து கண்காணித்து அந்த பணிகளை ஒப்பந்த கால அளவிற்குள் முடித்து தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கருமா மாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவாடானை தொகுதி திருவொற்றியூர் பிரசித்தி பெற்ற பாதரம்பரியாள் கோவில் அமைந்திருக்கிறது. அந்த கோவிலுக்கு அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் நிலை இருக்கிறது. அந்த பகுதியில் சுகாதாரம் இல்லாத நிலை காணப்படுகிறது. ஆதலால் அந்த கோவிலுக்கு தேவையான கழிவறைகள் மற்றும் பக்தர்கள் வந்து தங்கி தங்கும் வகையிலே விடுதிகள் போன்ற மற்றும் அந்த கோவிலுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நீங்கள் கோரிய அந்த திருக்கோயிலில் ஏற்கனவே பத்து கழிப்பிட வசதிகள் இருக்கின்றது. தொடர்ந்து ஒருங்கிணைந்த கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்துவதற்காக நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அதற்குண்டான ஒப்பந்தம் கோரப்படுவதற்குண்டான அடிப்படை பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றி தரப்படும். காலப்போக்கில் அந்த திருக்கோயிலுக்கு வருகை தருகின்ற பக்தர்கள் அதிகமானதால் இதை முன்கூட்டியே அறநிலையத்துறை அறிந்து அதற்குண்டான பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றது. அதேபோல் அந்த திருக்கோயிலில் இருக்கின்ற அனைத்து பணிகளையும் விரைவாக செய்வதற்கு ஒரு செயல் அலுவலரையும் நியமித்திருக்கின்றோம் என்ற தகவலை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக நம்முடைய உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தர்கள் விடுதி கேட்டார். அந்த பாகம் பிரிவினை என்ற திருக்கோயிலில் ஏற்கனவே பத்து அறைகள் பக்தர்கள் தங்கும் விடுதி இருக்கின்றது. கூடுதலாக இன்றைக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்திருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலித்து வருகின்ற மானிய கூட்டத்தொடரில் அங்கே பக்தர்கள் விடுதி கட்டுவதற்குண்டான அறிவிப்பை தெரிவிப்போம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தரும் காணிக்கை நகைகளை உருக்கி சேமிப்பு வைப்பு திட்டத்தில் வைத்து அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்துகிறதா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அவர்களே, திருக்கோயிலுக்கு காணிக்கையாக வருகின்ற பலமாற்று பொன்னினங்கள் மாண்புமிகு முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அரசாணையின்படி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் பத்தாம் ஆண்டு வரை அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த பத்தாண்டுகளில் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டிருந்ததால் பல்வேறு திருக்கோயில்களில் நூற்றுக்கணக்கான கிலோக்கள் தங்கங்கள், பலமாற்று பொன்னினங்கள் தேங்கி இருந்ததை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் ஐந்து திருக்கோயில்களில் உருக்கப்பட்ட அந்த தங்கத்துடைய மதிப்பு நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய். அதில் வருகின்ற வட்டி தொகை எவ்வளவு என்று கேட்டால் நாலு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் ஆண்டிற்கு இந்த ஐந்து திருக்கோயில்களுக்கு வைப்பு நிதியாக வட்டி தொகை வருகின்றது. மேலும் பத்து திருக்கோயில்களுக்கு இருபதாம் தேதி அன்று ஒன்றிய அரசினுடைய தங்க உருக்காலைக்கு அனுப்புவதற்காக சுமார் நூத்தி தொண்ணூத்தி நாலு கிலோ எடையுள்ள பலமாற்று பொன்னினங்கள் தயார் நிலையில் இருக்கின்றது. அவைகளும் உருக்கப்பட்டு வைப்பு நிதிக்கு சென்றால் ஆண்டிற்கு ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் இந்த திருக்கோயிலுக்கு கிடைக்கும். இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது பல்வேறு இடங்களில் பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. இந்த தங்க நகையை பிடுங்குகின்ற போதெல்லாம் கார்ட்டூன்களை வரைந்து வைத்தார்கள். ஆனால் இந்த தடையெல்லாம் உடைத்தெறிந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருக்கோயிலுடைய வருவாயை பெறுவதற்காக இந்த திட்டத்தை மூன்று ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையிலே செயல்படுத்துவதற்கு ஆணையிட்டதன் காரணமாக இன்று திருக்கோயில்களுக்கு ஆண்டிற்கு ஆறு கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் வருவதோடு இந்த திட்டம் முழுமை பெறுகின்ற பொழுது இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு ஆண்டிற்கு வருமானம் வரும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் பத்து, மாண்புமிகு உறுப்பினர் திரு பி ஆர் ஜே அருண்குமார், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆனைக்கட்டி பெரியநாயக்கம்பாளையம் பகுதிகளில் வனவிலங்குகள் வருகை வருகையை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மனித விலங்கு மோதல்களை தடுக்க மூணு சிறப்பு இரவு ரோந்து குழுக்கள், யானை புகா அகழிகள் அமைத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவரை வணங்கி கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் நாயக்கன்பாளையம் இருபத்தி நாலு வீரபாண்டி, சின்னத்தடாகம், நஞ்சுண்டாபுரம், சோமையம்பாளையம், பன்னீர்மடை ஊராட்சிகளிலும் மற்றும் அருகிலுள்ள கூடலூர் நகராட்சி, காரமடை ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளிலும் யானை காற்றுப்பன்றிகள் மூலம் மனிதர்களுக்கும் விவசாய பயிர்களுக்கும் சேதம் ஏற்படுத்தி விவசாய பெரும் பெருங்குடி மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். எனவே சிரமத்தை போக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக காற்று பன்றிகள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த பஞ்சாயத்து நிர்வாகமே சுட்டுக்கொள்ள கேரள அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கேரள அரசை போலவே தமிழ்நாடு அரசு காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை வனக்கோட்டத்தின் முக்கிய பிரச்சனையாகவும் தினசரி நிகழ்வாகவும் நடைபெறும் மனித விலங்கு மோதல்கள் அதிக அளவில் ஏற்படுகிறது. இந்நிகழ்வுகள் ஏற்படாதவாறு தவிர்க்கும் வகையில் வேட்டை தடுப்பு காவலர் மற்றும் யானை விரட்டும் காவலர் அடங்கிய மூணு சிறப்பு இரவு ரோந்து குழுக்கள் ஆல்பா, பீட்டா, காமா என்ற பெயரில் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்படி குழுக்களில் உள்ள பதினாறு பணியாளர்கள் தினசரி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை எட்டு மணி வரை தொடர் தொடர் வனவிலங்குகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் தற்போது கூடுதலாக பெரியநாயக்கம்பாளையம் வனச்சரகத்திற்கு ஆறு பணியாளர்கள் மற்றும் காரமடை வனச்சரகத்திற்கு ஆறு பணியாளர்கள் வீதம் வனவிலங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதை தவிர ஆன்டி டெப்ரடேஷன் கமிட்டி என்று காவல்துறை, மின்வாரிய பணியாளர்களுடன் வனத்துறை பணியாளர்கள் இணைந்து குழு ஒன்று அமைக்கப்பட்டு மனித விலங்கு மோதல்களை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பெரியநாயக்கம்பாளையம் வனச்சரகத்தில் தொடர்ச்சியாக பொதுமக்களின் வனவிலங்குகள் நடமாட்டம், வனவிலங்கு குணாதிசயம், பயிரிடும் முறையில் செய்ய வேண்டிய மாற்றம் மற்றும் தோட்டங்களின் மாற்றம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு புதிய முயற்சியாக தடம் என்றும் வாட்ஸ்அப் குழு ஒன்று அமைக்கப்பட்டு அதில் யானைகள் நடமாட்டம் குறித்து தகவல் பரிமுகமும் பகிரவும் அறிவு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதை தவிர கூடுதலாக இந்த நிதியாண்டில் மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு யானை புகா அகழிகள் பராமரிக்கப்பட்டு சூரிய மின்சக்தியில் இயங்கும் குடிநீர் தொட்டியும் அமைக்கப்பட்டுள்ளது. யானைகள் உணவு தேவையை வனத்திலேயே பூர்த்தி செய்யும் பொருட்டு நபார்ட் திட்டத்தின் கீழ் சுமார் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு லட்சத்து செலவில் இருபதாயிரம் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மனித விலங்கு மோதலை தடுக்க எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரூபாய் நாற்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் யானை புகா அகழிகள் மற்றும் இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் சூரிய மின்சக்தி வன உயிரின குடிநீர் தொட்டிகள் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு அவங்க கேள்வி அவ்வளவுதான்.
இது.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்குமார் அவங்க கேள்வி பன்றிகளை சுடலாமான்னு கேட்காரு, கேரளா மாதிரி.
சொல்லலாம்.
மாண்புமிகு இல்ல கேள்வி கேட்கிட்ட அடுத்த கேள்வி கேளுங்க கேளுங்க அருண்குமார் கேளுங்க.
அடுத்த கேள்வி கேட்கிறேன், அதுக்கு சேர்ந்து பதில் சொல்ல சொல்லுங்க.
சரி,
அதே போல தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மின்வேலி சட்டத்தை சூரிய மின் சேவையை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. மழைக்காலங்களில் சூரிய மின்வேலி இயக்குவது இல்லை. ஆகவே ஏற்கனவே நடைமுறையில் இருந்த பனிரெண்டு வோல்ட் மின்சாரத்தை பயன்படுத்த அனுமதி வழங்க வேண்டும். அதே போல வனவிலங்குகளால் விவசாய பயிருக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு காப்பீடு காப்பீடு திட்டம் மூலம் முழுமையான நிவாரணம் பெற அரசு முன்வருமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, இது வந்து யானைகளை பத்தி கேட்டாரு. அதனால இத்தனை நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதனால அது விரிவாக சொன்னாதான் புரியும். இதை தவிர நிவாரணம் வந்து சில உயிரிழப்பு ஏற்பட்டால் கடந்த ஆட்சியில் வந்து நாலு லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அன்பு முதலமைச்சர்கள் வந்தோடனே அதை அதிகப்படுத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தினார்கள். இப்போ இப்ப கடந்த இரு மாதங்களுக்கு முன்னாடி போன மாதம் வந்து ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தி கூடிய விரைவில் அரசாணை வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்டு பன்றிகளை பொறுத்தவரை இதுல கேரளா மாநிலத்துல ஆர்டர் வாங்கின மாதிரி நம்ம தமிழகத்துல ஆர்டர் வாங்க வேணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் வந்து அதை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் படி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு படி ஒரு வனவிலங்குல ஆறு விதமா ஆறு விதமா அட்டவணை வச்சிருக்காங்க, schedule one to schedule six வரைக்கும். ஆனா இப்ப அந்த ஷெட்யூல்ல வந்து கடந்த ஏப்ரல் மாதம் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பழைய அட்டவணையில தான் வந்து வெர்மின் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருந்துச்சு. அந்த வெர்மின் அப்படிங்கிறது பேட்ஸ், அந்த குரோஸ், அதாவது காகம், வவ்வால், இது இல்லாம எலி அப்படிங்கிற ஒரு அட்டவணை இருந்தது. ஆனா இந்த தடவை வந்து ஏப்ரல் மாதம் வந்து ஒரு அந்த ஷெட்யூலை வந்து மாத்திருக்கிறாங்க. என்ன மாத்திருக்காங்கன்னா ஷெட்யூல் ஒன் டு ஃபோர் அப்படிங்கிற மட்டும் கொண்டாந்து ஷெட்யூல் ஃபைவ் சிக்ஸை எடுத்துட்டாங்க. அதுல வந்து அந்த வெர்மின்கிற கேட்டகரியை எடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம கேரளாவை பொறுத்த வரைக்கும் சப்ரூல் லெவன் ஒன் பின் படி தான் இது மாதிரி ஏதாச்சும் பாதிப்பு வந்து வந்துச்சுன்னா பஞ்சாயத்து மூலியமாக அந்த சுடலாம் அப்படிங்கிறத ஒரு ரூலா கேரளால பல நிபந்தனைகளோடு கொண்டாந்துருக்கிறாங்க. இப்ப நம்ம ஆட்சியில ஒரு கமிட்டி ஒன்று கொண்டாந்துருக்கிறோம். ஒரு ஃபார்மர்ஸ் அங்க இருக்கிற கான்ஃபிளிக்ட் ரெசல்யூஷன் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை நம்ம வந்து கொண்டாந்துருக்கிறோம். அது வந்து கேரளால இருக்கிற அந்த முறைகள் எப்படிங்கிறத ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பொறுத்து அங்க ஒரு விரைவில் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அதை பொறுத்து நம்ம பல நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே பி முனுசாமி சுருக்கமா.
மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்னுடைய தொகுதியில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாக மம்தா என்ற ஒரு பெண்மணி கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நாலு அன்று யானையால் தாக்கப்பட்டு அந்த இடத்திலே இறந்தும், அதே போல கடந்த இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாம்பசிவம் என்ற ஒரு பெரியவர் யானையால் தாக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். அதே போல அதற்கு முன்பு ஒரு மாதத்திற்கு முன்பாக முனிரத்னம் என்ற ஒரு நபர் யானை தாக்கப்பட்டு கால் முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார். இப்படி தொடர்ந்து இரண்டு மாதத்திற்குள்ளாக அந்த பகுதியில் இருவர் இறந்தும் ஒருவர் படுகாயங்களோடும் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரே ஒரு ஒற்றை யானை அந்த பகுதியில் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த யானையால் இரண்டு மாதத்திற்குள்ளாக இரண்டு பேர் உயிரிழந்து ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் மாலை நேரங்களில் மக்கள் செல்வதற்கே இப்பொழுது அச்சம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டுக்கொள்வது, அந்த ஒற்றை யானையை பிடிப்பதற்காக அந்த பகுதியில் கும்கி யானையை கொண்டு வந்து அந்த யானையை காட்டுப்பகுதிக்குள் அழைத்துச் செல்வதற்குரிய நடவடிக்கையை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவரே, மனு உறுப்பினர்கள் கேட்டுக்கொள்ளபடி கண்டிப்பாக அந்த இடத்தில் நம்ம அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து விரிவான வீடியோ கூடிய சீக்கிரம் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. பேரவைக்கு ஒரு அறிவிப்பு. தமிழ்நாடு சட்டமன்ற பேர உட்காருங்க சொல்றேன், எல்லாருமே உட்காருங்க. பேரவைக்கு ஒரு அறிவிப்பு. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி ஒன்பது உட்காருங்க சொல்றேன். விதி ஒன்பது ஒன்றின் கீழ் கீழ்காணும் உறுப்பினர்களை இப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடருக்கான மாற்றுத் தலைவர்களாக பேனல் ஆஃப் சேர்மன் நியமிக்கிறேன். திரு க அன்பழகன், திரு நா ராமகிருஷ்ணன், திரு எஸ் ஆர் ராஜா, திரு தா உதயசூரியன், திரு துரை சந்திரசேகர். ஆளுநர் பேருரைக்கு நன்றி தெரிவிக்க.